Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவுல சக்தி பீடங்களின் வரிசையிலே அடுத்த சக்தி பீடமான கோகர்ண நாயகி சக்தி பீடத்தை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். சக்தி பீடங்கள் பற்றி நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த சக்தி பீடங்கள் அன்னையின் உடற்கூறுகள் பல்வேறு இடங்கள்ல விழுந்த காரணத்தினால உருவாகின. அதனாலதான் பாரத தேசத்தை புண்ணிய பூமியாகவும் இறை ஆண்மை நிறைந்த பூமியாகவும் நிதானத்துடன் செயல்படுகின்ற பூமியாகவும் இன்னும் பல பெருமைகள் கொண்டதாகவும் கருதப்படுகின்றது. இந்த கோகர்ண நாயகி சக்தி பீடம் கர்நாடகா மற்றும் மங்களூர் சாலையிலே அமைந்திருக்கிறது. இதனுடைய சரியான இருப்பிடம் நீங்க கூகுள் மேப்ல போட்டு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். இங்கே எழுந்தருளியிருக்கின்ற நாயகியின் பெயர் கோகர்ண நாயகி பத்ரகர்ணிகை. இங்கே கோகர்ண நாயகி இறைவன் மகாபலேஸ்வரர் சமேதருடன் எழுந்தருளி தர்மத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றார். இந்த சக்தி பீடங்கள் அனைத்துமே எதற்காக உருவாகின? இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, என்ன இது சாமியே போய் தீயில விழுந்தாங்களா, அம்பாலே விழுந்தாங்களா, அப்படி அவங்களுக்கு காத்து கொள்கின்ற மற்றும் இந்த தட்சன் செய்த அநீதியை தடுக்கக்கூடிய சக்தி இல்லையா, அவங்க சாமி தானே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த சக்தி பீடங்கள் அனைத்துமே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே உருவாகின. அதற்காக தான் அன்னை திருவிளையாடல் நிகழ்த்தினார். சரி, அதர்மத்தை அழிக்க அப்படின்னா இந்த கோகர்ண நாயகி எந்த அதர்மத்தை அழித்தாள் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்குன்னு தல வரலாறு இருக்கு. ராவணன் கடுந்தவம் புரிந்து சிவபெருமான் கிட்ட ஒரு வரத்தை வேண்டினான். எனக்கு ஒரு சிவலிங்கம் வேண்டும், என்னுடைய ராஜாங்கமான இலங்கையிலே அதை நிறுவி நான் வழிபட வேண்டும், கோயில் நான் எழுப்ப வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட காரணத்தினால சிவபெருமான் சிவலிங்கத்தை ராவணனுக்கு வழங்குகின்றார். அப்போ ராவணன் அந்த சிவலிங்கத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக தன்னுடைய ராஜாங்கம் நோக்கி போய்கிட்டு இருக்கும் பொழுது தேவர்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்சிருது. உடனே அவங்க பதை பதைக்கிறாங்க. காரணம், இது சக்தி வாய்ந்த சிவலிங்கம், சிவபெருமானிடமிருந்தே நேரடியாக ராவணன் பெற்ற சிவலிங்கம். இதை கொண்டு போய் தன் ராஜாங்கத்திலே அவர் நிறுவிவிட்டாரேயானால் அவருக்கு இன்னும் சக்தி ஓங்கிவிடும், ராவணனையும் வெல்ல முடியாது, ராவணின் ராஜாங்கத்திலே நடக்கக்கூடிய அதர்மத்தையும் வெல்ல முடியாது என்று பதைபதைத்து போய் தான் விநாயக பெருமான் கிட்ட வேண்டி நிக்கிறாங்க. நீங்க தான் எப்படியாவது இந்த சிவலிங்கம் அவருடைய இடத்திற்கு எடுத்து போகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் தேவர்கள் வந்து ராவணன் இந்த சிவலிங்கத்தை எடுத்து போக கூடாதுன்னு நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம காலங்காலமாக ராமாயணத்தை படிச்சுக்கிட்டு வர்றோம், அதனால தெரிஞ்சிருக்கும். ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும், அதர்மத்தை அழித்து நீதியை தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பவையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதுதான். அதனாலதான் இந்த ராவணன் சிவலிங்கத்தை எடுத்துட்டு போய் வச்சுட்டார்னா ராமபிரான் ராவணனை வெல்ல முடியாது அப்படின்ற காரணத்துக்காக தான் தேவர்கள் போய் இப்படி விநாயக பெருமான் கிட்ட வேண்டுறாங்க. விநாயக பெருமான் பல சூட்சுமங்கள் புரிந்து ராவணனிடமிருந்து அந்த சிவலிங்கத்தை பெற்று இந்த கோக்கர்ணம் இடத்திலே வைத்து விட்டார். இந்த சிவலிங்கம் ராவணனிடம் கொடுக்கும் பொழுதே சிவபெருமான் சொல்லிக்கிட்டு தான் கொடுத்தாரு, இது ஒரு இடத்துல வச்சுட்டா அந்த சிவலிங்கத்தை மறுபடியும் எடுக்க முடியாது, அதனால உன் தலை மேலேயே வச்சு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிதான் கொடுத்தாரு. விநாயக பெருமான் என்ன பண்ணாருன்னா, தேவர்கள் வேண்டி நின்ன உடனேயே ராவணனுடைய வயிற்றிலே நீர் பிரயாகையை உருவாக்கினார். அப்போ ராவணனுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் போல தோன்றிற்று. அந்த நேரம் பார்த்து விநாயக பெருமான் சிறுவனாக இந்த ராவணன் முன் தோன்றினார். அப்போ ராவணன் சொன்னாரு, இந்த லிங்கத்தை கொஞ்ச நேரம் வச்சுக்கோப்பா, நான் சிறுநீர் கழித்து விட்டு வந்து வாங்கிக்கிறேன், கீழே மட்டும் வச்சிடாத அப்படின்னு சொல்றாரு. விநாயக பெருமான் சொல்றாரு, சரி வாங்கிக்கிறேன், நான் புடிச்சு நிக்கிறேன், ஆனா மூணு தடவைக்கு மேல நான் கூப்பிட மாட்டேன், மூணு தடவை கூப்பிடும் போது நீங்க வந்துடணும் அப்படின்னு அங்க திருவிளையாடல் விநாயக பெருமான் புரிந்து ராவணனிடமிருந்து அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து இந்த கோக்கர்ணம் இப்ப கோயில் கொண்டிருக்கின்றது இல்லையா, அந்த இடத்துல வச்சிடுறாரு தரையில. சிவபெருமான் என்ன சொன்னாரு, வச்சுட்டா அதை எடுக்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா. சிறுநீர் கழித்து விட்டு திரும்பி வந்த ராவணன் பாக்குறாரு, கோவிச்சுக்கிறாரு. தரையில வைக்காதேன்னு தான் சொன்னேன் நானு, ஏன் வச்சே, எனக்கு இது வேணும் அப்படின்னு அந்த சிவலிங்கத்தை பிடித்து இழுக்கிறார். பிடித்து இழுத்து அந்த சிவலிங்கம் நகரவும் இல்லை, அசையவும் இல்லை, எடுக்க முடியல. அப்போ இன்னும் சக்தி கொண்டு இழுத்து பாக்குறாரு. அந்த நேரத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த சிவலிங்கம் ஒரு பக்கம் பசுவின் காது எப்படி குழைவாக இருக்குமோ அப்படி நீண்டு காட்சி அளித்தது. ராவணனால ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் இழுத்த இழுப்புக்கு என்ன ஆச்சுன்னா அவருக்கு ரத்தம் வந்ததுதான் மிச்சம். இப்படி பசுவின் காது போல இந்த சிவலிங்கம் இங்க இருந்த காரணத்தினால கோக்கர்ணம் என்கின்ற பெயர் ஏற்பட்டது. இந்த தலத்திற்கு இன்னும் ஒரு வரலாறும் சொல்லப்பட்டிருக்கு. பிரளயத்தின் போது இந்த பூமி முழுவதுமே நீர் நிரம்பி வழிந்தது, உயிர்கள் எதுவுமே இல்லை. இந்த உலகம் மீண்டும் இயங்க வேண்டும் என்றால் உயிர்கள் படைக்கணும் இல்லையா? அதனால பிரம்மா என்ன பண்ணாரு, கடுந்தவம் மேற்கொண்டார். அந்த தவத்தின் பயனாக அவருடைய நெற்றியிலிருந்து ருத்ரன் தோன்றினார். அப்போ ருத்ரன் கிட்ட பிரம்மா வேண்டி நிற்கின்றார், மீண்டும் படைப்பு தொழிலை செய்ய வேண்டும், அதனால் நீங்க தான் இந்த உயிர்களை எல்லாம் படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ருத்ரன் அதை சரி என்று ஆமோதித்து பாதாள லோகத்துக்கு போயிடுறாரு. அங்க இருந்து கொண்டே நல்ல உயிரினங்களை படைத்து கொண்டிருக்கின்றார். அதாவது நல்ல குணங்களை உடைய தூய்மையான உயிர்களை மட்டுமே படைத்து கொண்டிருந்தார். இதை கண்ட பிரம்மா, இது வேலைக்கு ஆகாது, அனைத்து விதமான குணங்களும் கொண்ட மக்கள் இந்த பூமியிலே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாரு, சத்துவ ராஜ தமோ குணம் கொண்ட உயிர்கள் மக்களை எல்லாம் படைச்சுக்கிட்டு இருக்கிறார். அதாவது கெட்டவர்களை கூட படைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அநீதி செய்யக்கூடியவர்கள், அதர்மம் செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் படைக்கிறத பார்த்தோன்னா ருத்ரனுக்கு கோபம் வந்துருச்சு. பூமியை பிளந்து கொண்டு மேல வர பாக்குறாரு. அந்த நேரம் பார்த்து பூமாதேவி ருத்ரன் முன்னாடி போய் வேண்டி நிக்கிறாங்க, நீங்க பிளந்து வந்தீங்கன்னா எனக்கு வலிக்கும், அதனால நீங்க என்னுடைய காது வழியாக வெளியில வந்துருங்க அப்படின்னு ருத்ரன் கிட்ட வேண்டி நின்ற காரணத்தினால ருத்ரன் சிவபெருமான் தானே, அவர் பூமாதேவியின் காது வழியாக வெளியே வருகின்றார். பூமிக்கு இன்னொரு பெயர் கோ என்று இருக்கு, காதுக்கு கர்ணம்னு இருக்கு இல்லையா, அதனால கோகர்ணம் என்ற பெயர் உண்டானது அப்படின்ற ஒரு தல புராணம் கூட இருக்கு. இப்படி பூமாதேவியின் காது வழியாக வந்த ருத்ரன் கோபாவேசமாக பிரம்மனால் படைக்கப்பட்ட தீயவைகளை நினைப்பது, தீயவைகளை செய்வது, அதர்மத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற மக்களை எல்லாம் அழிக்க முற்படலானார். அப்போ அவர் முன்னாடி மகாவிஷ்ணு தோன்றி சொல்றாரு, இந்த மாதிரி மனிதர்களை அப்படியே விட்டுருங்க, இந்த உலகம் மீண்டும் அழியும் பொழுது, அதாவது கலியுகத்தின் போது இவர்களை அழித்து கொள்ளலாம்னு சொன்னதை கேட்ட உடனே ருத்ரன் அதற்கு சம்மதித்து அந்த மனிதர்களை அப்படியே நடமாட விட்டார். அதனால்தான் பாத்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து சத்துவ குணம் படைத்தவர்கள், சத்துவ குணம் படைத்தவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மகான் சித்தர்கள் போன்றவர்கள், ரஜோகுணம் படைத்தவர்கள் புத்தியால், அதாவது நான் படித்தவர்கள், ஞானம் பெற்றவர்கள், கல்வி கற்றவர்கள், அவர்கள் எல்லாம் ரஜோகுணம். தமோ குணம் என்பது பார்த்தீங்கன்னா தீயவை மட்டுமே செய்யக்கூடியவர்கள். இவர்களில் மூன்று விதமான மனிதர்களும் இந்த பூமியிலே நடமாடி கொண்டிருக்கின்றார்கள். சத்துவ குணம்னா ரொம்ப குறைச்சலாதான் இருக்கு. ரஜோகுணம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நல்லா படிச்சு சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், நிதானமாக இருப்பவர்கள். ஆனா இந்த தமோ குணம் படைத்தவர்கள் கொலை, கொள்ள, அதர்மம் செய்யறதையே தொழிலாக வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் எப்பொழுது அழிவு வரும் அப்படின்னா, இப்ப கலியுகம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல எத்தனை கோயில் குளம் சுத்தினா கூட அவர்களுக்கு விடிவு கிடையாது. அந்த நேரத்திலே ருத்ரன் அழிப்பார் கட்டாயம். இந்த தல வரலாற நம்ம கேட்கும்போது நிறைய செயல்கள் அங்க நடைபெற்றிருக்கு. பிரம்மா, மகாவிஷ்ணு, ருத்ரன் இவர்கள் அனைவரையுமே ஆதிசக்தி தான் படைத்திருக்கின்றாள். பிரம்மனின் நெற்றி கண்ணிலிருந்து உருத்திரனை வரச் செய்ததும் ஆதிசக்தியே. பூமி தேவியின் காது வழியாக ருத்ரனை வரச் செய்ததும் ஆதிசக்தியே. இந்த பூமிக்கு ருத்ர பூமியாக மாற்றியதும் ஆதிசக்தியே. அதனால இந்த ருத்ர பூமியிலே தகனம் செய்யப்படுகின்ற உயிர்களுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. சாயுஜ்ய பதவியினை அடைகிறார்கள். சாயுஜ்ய பதவினா என்ன?
இறைவனுடைய அடியை பற்றி கொள்கின்ற பதவியை அடைகின்றார்கள். இது எவ்வளவு பேரான ஒரு நிலை. சாதாரண பூமியிலே பிறந்தால் அவர்களுக்கு மீண்டும் பிறப்பு இறப்பு இருக்கு. ஆனால் அந்த கோகர்ணிகா தேவி, அந்த தேவி சிவனுடன் அங்கே காட்சி அளிக்கின்றார். பொதுவாகவே லிங்கம் அப்படின்னாலே இறைவன் மட்டும் தனித்து கிடையாது, அங்கு தேவியும் இறைவனும் இணைந்ததுதான் லிங்கம்னு நம்ம அனைவரும் அறிந்ததே. லிங்கத்தை வழிபட்டால் அந்த தேவியையும் சேர்த்து வழிபட்ட ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். மகாபலம் கொண்ட காரணத்தினாலதான் இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை ராவணனால் அசைக்க கூட முடியவில்லை என்ற காரணத்தினால இங்கே எழுந்தருளி இருக்கின்ற இறைவனது பெயர் மகாபலேஸ்வரராக கருதப்படுகின்றது. அன்னை இங்கே கோகர்ண நாயகியாக, பத்ரகர்ணியாக, கௌரியாக அழைக்கப்பட்டு வணங்கப்படுகின்றாள். இந்த தலம் புராண சிறப்பு மிக்கதாக இருக்கின்றது. அதே போல இதுவரை வாழ்க்கையிலே யாராவது தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கரைய வேண்டுமே ஆனால் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாலே போதும், கோடி புண்ணியம் கிடைக்கும். இன்னொன்னு, அங்கே கெட்டவர்கள் போனா கூட தூய சிந்தனையோட திரும்பி வருவாங்க. இந்த கோயிலுக்கு போறதே அதனால தானே. ஒரு கெட்டவன் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தான்னா காலப்போக்கில் அவன் நல்லவனாக மாறி விடுவான், அவனுடைய மனம் தூய்மை செய்யப்படும். அதுபோல இந்த கோகர்ண நாயகி எழுந்தருளி இருக்கின்ற இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சா இந்த கோகர்ண நாயகி எழுந்தருளி இருக்கின்ற கோகர்ணேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதனுடைய இடமெல்லாம் நீங்க கூகுள்ல போட்டீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்றைக்கு இந்த பதிவுல சக்தி பீடங்களின் வரிசையிலே இருக்கின்ற கோகர்ண நாயகி சக்தி பீடத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம Viha Online பத்தி சொல்றேன். புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ளணும்ன்றதுக்காக நான் ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிட்டு வர்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Viha Online தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அதில் நாங்கள் லிங்க்ஸ் கொடுத்துருப்போம், அதை தொட்டு விடுங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தவிர புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி போன்ற பெல் ஐக்கான் காமிக்கும், அதை தொட்டு அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விடுங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் அனைத்துமே உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். சரி, உங்களுடைய Viha Online இல் இருக்கக்கூடிய பொருள்களை நாங்கள் நேரில் பார்த்து வாங்க வாங்கணும்னா கடை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha Shop, Viha கடை இருக்குது. அதற்கான phone number, address Viha dot online என்று நாங்கள் நடத்துகின்ற இ காமர்ஸ் வெப்சைட்லேயும் Viha Online Shopping ஆப்லையும் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அது தவிர கூகுள் மேப்ஸில் Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் இப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அழகாக எங்களுடைய கடைக்கு கொண்டு வந்து உங்களை சேர்த்து விட்டுரும். இன்னொன்று, எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள், விஹா ஷாப்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதே போல் எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த ஆன்லைன் ஷாப்லையாவது பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லை.
அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா சில முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு, அதனால தான் நான் திரும்ப திரும்ப இது சொல்ல வேண்டியதாக இருக்கு. அதே போல என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு யாராவது அவங்களுடைய பொருள் தாங்க, அதை தான் எங்கள் கடையிலையும் கொடுத்துட்ருக்கோம், எங்கள் ஆன்லைன் ஷாப்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இல்லை வேற எந்த ஆன்லைன் ஷாப்லேயாவது அப்படி சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. சரி, நான் எது போன்ற பதிவுகள் உங்களுக்கு கொடுக்கணுன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளாக எழுப்புங்க. அப்போ அதை படிச்சுட்டு நான் உங்களுக்கு பதிவுகளாக தர்றேன். அதுக்கு பதில் கொடுக்கலையேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.